அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களில் இந்த அரசியல் விடயமானது அதிகமாக, அதுவும் ஜனாதிபதி தேர்தல்கள் அதிகமாக சூடு பிடித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே இப்போது இந்த அரகலய போராட்ட குழு, அரகலய போராட்டம் என்றால் எல்லோருக்குமே தெரியும், இந்த கோட்டாபய ராஜபக்சவை 2022ஆம் ஆண்டு அளவிலே வீட்டிற்கு விரட்டி அடித்த போராட்டம் என்றால் இந்த அரகலய போராட்டம் என்று சொல்லலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் வரையிலே இந்த போராட்டம் நின்று நிலைத்தது என்று கூட சொல்லலாம். மஹிந்த ராஜபக்ச அவர்கள், அதாவது gotapaya raajapaksa அவர்கள், அவர்களுடைய குடும்பம், ராஜபக்ச குடும்பம், ஏன் அதன் பின்னர் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக கூட அந்த போராட்டம் தொடர்ச்சியாகவே தான் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட இந்த போராட்டத்திலே ராஜபக்ச குடும்பமே அரசியலை விட்டு ஒதுங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. இதிலே gotapaya raajapaksa எல்லோருமே ஒதுங்கி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த ராஜபக்சக்களை விரட்டி அடித்த இந்த அரகலய போராட்ட குழுவினர் இப்போது அரசியலிலே களம் காண்கின்றார்கள். மக்கள் போராட்ட முன்னணி என்ற தலைப்போடு இங்கே அரசியலிலே களம் காண போகின்றார்கள். இந்த விடயம் பெரிதும் பேசுபொருளாக இருக்கின்ற போது அரசியலை விட்டு ஒதுங்க இப்போது தயாராகி வருகின்றார் மஹிந்த ராஜபக்ச. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்குமே தெரியும், அதாவது இந்த அரகலய போராட்டம் என்றால் எல்லோருக்கும் தெரிந்த விடயம் தான். இலங்கையிலே ஆட்சி கவிழ்ப்பு, அதாவது இலங்கையினுடைய பொருளாதாரம் மிக மந்த நிலைக்கு தள்ளப்பட்டது. சில தவறான முடிவுகள், தவறான சட்ட திருத்தங்கள் காரணமாக இலங்கை மிக மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட போது மக்கள் வீதிக்கு இறங்கி போராட ஆரம்பித்திருந்தார்கள். இதன் காரணமாக இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசு, 69 லட்சம் மக்களுடைய ஆதரவை பெற்ற ஜனாதிபதியாக இருந்த gotapaya raajapaksa நாட்டை விட்டு தப்பியோட வேண்டிய நிலை ஏற்பட்டது. மஹிந்த ராஜபக்ச பிரதமர் பதவியை துறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பெசில் ராஜபக்ச நிதியமைச்சர் பதவியையும் பாராளுமன்ற உறுப்புரிமை பதவியையும் திறந்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதே போன்று சமல் ராஜபக்ச, அதே போன்று நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் எல்லாம் பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறி வீடுகளுக்குள்ளே முடங்கி வீட்டிற்குள்ளே ஒளிந்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பலருடைய வீடுகள் தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்த இந்த அரகலய போராட்டத்தின் போது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொல்லப்பட்டிருந்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொலை செய்யப்பட்டிருந்தார், மஹிந்தவுடைய ஆதரவாளர். இப்படியாக பலதரப்பட்ட விடயங்களை அடக்கி ஒரு நாட்டிலே மிக பெரும் புரட்சியாகத்தான் இந்த அரகலய போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இதனால் நாட்டிலே ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெற்று இன்னும் ஒரு ஆட்சி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே அந்த காலகட்டத்திலே ஜனாதிபதியாக, பிரதமராக வந்து பின்னர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இப்படி இருக்கின்ற போது ஏன் இந்த அரகலய போராட்டத்தை பற்றி சொல்கின்றேன் என்றால், அந்த அளவிற்கு மக்கள் கிளர்ச்சி இடம்பெற்றிருந்தது. இளைஞர்கள் எல்லோருமே ஒன்று திரண்டு காலி முகத்திடலிலே அங்கே ஒன்று திரண்டு கோட்டா ஹோ ஹோம் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதி அமைத்திருந்தார்கள். அதே போன்று ரணில் ஹோஹோம் என்று அமைக்கப்பட்டிருந்தது, மஹிந்த ராஜபக்சவுக்கு அமைக்கப்பட்டிருந்தது. வீட்டிற்கு எல்லோரும் போங்கள் என்ற அடிப்படையில். காரணம், இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடியானது அந்த அளவிற்கு சூடு பிடித்திருந்தது, அந்த அளவிற்கு மிக அதல பாதாளத்திலே தள்ளப்பட்டிருந்தது, பணவீக்கம் எல்லாம் அதிகரிக்க ஆரம்பித்திருந்தது, இறக்குமதிக்கு தடைகள் விதிக்கப்பட்டிருந்தது என்ற காரணத்தினால் இந்த விடயம் இடம்பெற்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த அரகலய போராட்ட குழுவை பற்றி ஏன் சொல்கின்றீர்கள் என்று கேட்டால், இப்போது இந்த ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கி வருகின்றது, பாராளுமன்ற தேர்தல் அடுத்த வருடம் இடம்பெறலாம் என்று சொல்லப்படுகின்ற வேளையிலே இந்த அரகலய போராட்ட குழுவினர், இந்த காலி முகத்திடல் போராட்ட குழுவினர் இப்போது இந்த தேர்தலிலே களம் காண ஆரம்பித்திருக்கின்றார்கள். களமிறங்குவதற்கு நேற்றைய தினம், குறிப்பாக 19ஆம் திகதி உத்தியோகபூர்வ அறிவிப்பை அவர்கள் ஊடக அறிக்கையாகவும் ஊடக சந்திப்பிலும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு ஆழ்பலம் கொண்ட ஒரு சக்தியாக அவர்கள் உருவெடுத்திருக்கின்றார்கள் என்று நான் சொல்ல வேண்டும். இந்த அரகலய போராட்ட குழு வெறுமனே சிங்கள மக்களை மாத்திரமல்லாமல் தமிழ் பேசுகின்ற முஸ்லிம்கள், அதே போன்று மலையக தமிழர்கள், அதே போன்று கொழும்பு, அதே போன்று மதம் சாராத ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு உருவாக போகின்ற அடிப்படையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றதிலே பலரும் கைகோத்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக இந்த காலிமுகத்திடல் போராட்ட குழுவினுடைய ஏற்பாட்டாளர்கள், அதே போன்று பல புத்திஜீவிகள், சட்டத்தரணிகள், ஊடகவியலாளர்கள், அதே போன்று முன்னணி சோசலிச கட்சி சார்ந்த உறுப்பினர்கள், அதே போன்று இடதுசாரி கட்சி சார்ந்தவர்கள் என்று பலரும் இதிலே கைகோர்த்திருக்கின்றார்கள். எனவே ஒரு கல்வி சமூகமும் அதற்குள்ளே இருக்கின்றது. அவர்கள் இப்போது இந்த மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி இதன் ஊடாக அவர்கள் இந்த இலங்கைக்குள்ளே ஒரு புரட்சி அல்லது இலங்கைக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் களமிறங்கி இருக்கின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, இங்கே தமிழர்கள் பிரச்சனை, அதாவது இந்த சிறுபான்மை இனத்தவருக்கு எதிரான பிரச்சனைகள் புரையோடி போய் கிடக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக இந்த 75 வருட காலமாக தமிழ் மக்களுக்கு எதிராக இடம்பெற்று வருகின்ற அநீதிகள் அத்தனையும் கணக்கில் எடுக்கப்பட்டு தமிழ் மக்கள் இந்த நாட்டிற்குள்ளேயே சுதந்திரமாக வாழக்கூடிய, வடக்கு கிழக்கு மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய, அதுவும் பாராளுமன்றத்துக்கு நிகரான ஒரு அந்த இங்கே அதாவது தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் தமிழ் மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் அதே போன்று மலையக தமிழர்களுக்கும் ஏற்ற உரிமைகள் பகிர்ந்தளிக்கப்படும். அதன் அடிப்படையிலே இலங்கை என்பது ஒற்றையாட்சி அளிக்கப்பட்டு இலங்கையிலே பல்லின சமூகமும் வாழக்கூடிய ஒரு நாடாக கட்டியெழுப்பப்படும் என்ற அடிப்படையிலே அவர்கள் உறுதி பூண்டு குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயமானது அதிகமாக இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. காரணம், இந்த அரகலய போராட்டக் குழு என்று சாதாரணமாக இவர்களை சொல்லிவிட முடியாது, மாறாக காலிமுகத்திடல் போராட்டக் குழு என்று சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. எனவே இவர்களுக்கு பின்புலம் மிக அதிக பலம் கொண்ட இளைஞர் படை இருக்கின்றது என்றால் அதையும் மறுத்துவிட முடியாது. காரணம், அந்த அளவிற்கு மக்கள் திரட்சி இடம்பெற்றிருந்தது. அப்படி இருக்கின்ற போது இவை அத்தனையும் ஒரு புறம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. mahintha raajapaksa, இந்த ராஜபக்சக்கள் இப்போதும் அரசியலிலே இருந்து ஒதுங்கி இருந்தாலும் அவர்களுடைய கட்சி தான் இப்போதும் இலங்கையை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது. என்ன கட்சி? ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன. இப்போதும் அவர்கள் தான் ஆளும் கட்சியாக இருக்கின்றார்கள். ஆனால் ராஜபக்ச குடும்பமே அரசியலில் இருந்து இப்போது ஒதுங்கி கொஞ்சம் அந்த விடயத்திலே தலை போடாமல் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்குகின்ற போது தம்மிக்க பெரஹெரான் சொல்லப்படுகின்ற இலங்கையுடைய மிகப்பெரிய பணக்காரரை இந்த தேர்தலில் களமிறக்கலாம் என்றும் ஒரு சிலரும், அதே போன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கலாம் என்று பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பின்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே முடிவெடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த சூழ்நிலையிலே mahintha raajapaksa அவர்கள் அரசியலிலே இருந்து ஓய்வு பெறப் போகின்றார் என்ற செய்தியானது இப்போது அதிகமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. mahintha raajapaksa அரசியலை விட்டு ஒதுங்க போகின்றார் என்ற விடயத்தை சிங்கள ஊடகங்கள் அதிகமாக சிங்கள சமூக வலைதளங்களிலும் பகிர ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயம் தமிழ் ஊடகங்களிலும் அதிகமாக இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச அரசியலிலே இருந்து ஓய்வு பெற போகின்றார். இந்த விடயத்தை அவருக்கு நெருங்கிய வட்டாரங்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதனால் தான் நாமல் ராஜபக்சவுக்கு மிக முக்கியமான பொறுப்புகளை எல்லாம் வழங்கி இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய தேசிய அமைப்பாளராக கூட நாமல் ராஜபக்ச இருக்கின்றார். பெசில் ராஜபக்ச அவருடைய தம்பி, அவரும் அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர், அதாவது அந்த கட்சியை உருவாக்கியவரே அவர்தான். எனவே இவர்களிடம் அந்த கட்சியை கொடுத்துவிட்டு வயது மூப்பின் காரணமாக கிட்டத்தட்ட இப்போது அவருக்கு 79 வயது, இந்த வருடம் பார்க்கின்ற போது அடுத்த வருடம் 80 வயது அவர் எட்டிவிடும். எனவே பாராளுமன்ற தேர்தல்களிலே அவரால் போட்டியிட முடியாது. காரணம், ஜனாதிபதி தேர்தலிலே அவர் போட்டியிட போவதில்லை. மாறாக பாராளுமன்ற தேர்தலிலே அவர் போட்டியிடுவார் என்று பலரும் எதிர்பார்க்கின்ற போது அவரால் அதிலே போட்டியிட முடியாது. காரணம், தேர்தல் பிரச்சாரங்களுக்கு செல்ல முடியாது என்றும், மக்கள் சந்திப்புகளை மேற்கொள்ள முடியாது என்றும், அவருடைய உடல்நிலை அல்லது வயது மூப்பின் காரணமாக அரசியலிலே இருந்து இந்த வருடம் அல்லது அடுத்த வருடம் அவர் ஒதுங்கி இருப்பார் அல்லது ஓய்வு பெற போகின்றார் என்ற அடிப்படையிலே அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள் குறிப்பிட்டதாக ஊடகங்கள் அதிகமாக செய்தியை இப்போது வெளியிட ஆரம்பித்திருக்கிறது. எனவே இந்த விடயமும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், ஒருபுறம் இந்த காலிமுகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்கள் களத்திற்கு வருகின்றார்கள், இன்னும் ஒரு புறம் இந்த யுத்த வெற்றி நாயகன் என்று கொண்டாடப்படுகின்ற சிங்கள மக்கள் கொண்டாடிய ஒரு காலத்திலே கொண்டாடினார்கள். ஆனால் இப்போதும் அவர் மீது அபிப்பிராயம் கொண்ட மக்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இனவாத பேச்சுக்களை பேசுகின்ற போது இந்த இப்போது இருக்கின்ற சிங்கள தலைமைகள் மத்தியிலே அந்த இனவாத சக்திகளினால் முதல் தெரிவாக இருப்பது அது மஹிந்த ராஜபக்ச தான். அந்த விடயத்தை யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே இந்த விடயங்கள் அப்போது மஹிந்த ராஜபக்ச இதிலிருந்து ஓய்வு பெறுகின்றார் என்று பார்க்கின்ற போது இந்த விடயங்கள் இப்போது அதிகமாக சிங்கள மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அத்தோடு இந்த காலிமுகத்திடல் ஆர்ப்பாட்டக்காரர்கள் தேர்தலுக்குள்ளே வருகின்றார்கள் என்று பார்க்கின்ற போதும் இதிலே மிக முக்கியமான அரசியல் கட்சிகளுக்கும் இந்த விடயத்திலே ஒரு ஆபத்து அல்லது இந்த விடயம் சார்ந்து அவர்களுக்கு ஒரு ஐயம் எழுந்திருக்கும் என்றால் அதுவும் மறுப்பதற்கில்லை. காரணம், இந்த விடயம், அதாவது இலங்கையிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த அமைப்பே இப்போது அரசியலுக்குள்ளே வருகின்ற என்றால் அரசியலிலும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி விடுவார்களோ என்ற ஐயம் பலருக்கும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரங்கள் எப்படி கடந்து செல்ல போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.